Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான சாக்லேட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் ஏர் ஃப்ரையரில் தான் செய்ய போகிறோம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம பீட்டரோ சாக்லேட்டோ எதுவுமே தேவையில்லை. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். ஒன் தேர்ட் கப் வந்து கொக்கோ பவுடர், அரை கப் வந்து சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ப பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா. இந்த ஒரு கப் மாவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஒரு கப் மாவுக்கு வந்து ஒரு முட்டை தேவை நமக்கு. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் கப் வந்து நம்ம ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஓ ஒரு டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் காப்பித்தூள் எடுத்துக்கலாம். அதில் ஒன் தேர்ட் கப் வந்து சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே டைரெக்டாக நம்ம மாவில் சேர்த்துக்கலாம், பயப்பட வேண்டாம். இந்த சூடாக சேர்க்குறோமே ஏதாவது ஆகுமா நீங்கள் பயப்படவே வேண்டாம். தாராளமாக சூடாக சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும் கேக்கு. இப்போது இன்னொரு முக்கியமான பொருள் தேவை. அரை கப் வந்து மோர் தேவை. என்கிட்ட மோர் இல்லை, மோர் அடிச்சும் செய்யலாம். நான் வந்து அரை கப் வந்து தயிரே சேர்த்துக்கிறேன். நீங்கள் தயிர் சேர்க்கலாம், மோர் இருந்தாலும் மோர் அரை கப்பு நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது. இப்போது மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ரெண்டு டின்னில் ஊற்ற போகிறேன். ஃபோர் இன்ச்சஸ் டின்னை வந்து ரெண்டில் நான் ஊற்ற போகிறேன். ஸ்கொயராக ஒன்று, அப்புறமா ரவுண்டு ஒன்று, ரெண்டு டின்னு ரெண்டு டின்னில் ஊற்றிக்கலாம். உங்கள் விருப்பம். எயிட் இன்ச்சஸ் டின் இருந்தாலும் நீங்கள் ஒன்றாவே நீங்கள் பேக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா டேப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே சாக்கோ சிப்ஸ் வந்து நான் தூவ போகிறேன். இது வந்து உங்கள் விருப்பம்தான். வீட்டில் இருந்தால் சாக்கோ சிப்ஸை வந்து மேலே தூவிக்குங்க. அப்புறமா இந்த டின்லலாம் ஆயில் அப்ளை பண்ணி நான் பட்டர் ஷீட் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. நல்லா டேப் பண்ணிவிட்டு மேலே வந்து அந்த சாக்கோ சிப்ஸ் வந்து நம்ம தூவிக்கலாம். இது வந்து நான் ஏர் ஃப்ரையரில் தான் செய்ய போகிறேன். ஒன் சிக்ஸ் சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸில் நான் முப்பத்தஞ்சு நிமிஷம் நான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், மேலே தூவிக்கலாம். டேப் பண்ணிட்ட பிறகு மேலே தூவிக்கலாம். இப்போது ஏர் ஃப்ரையரில் நம்ம இதை வச்சிடலாம்.
சரியாக வைக்க முடியல, இப்போ வச்சாச்சு. க்ளோஸ் பண்ணிடலாம். ஒன் சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸ்க்கு நம்ம முப்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம பேக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸி. இதில் செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது உண்மையிலே. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக்கு நல்லா வெந்திருந்தது, பேக் ஆகியிருந்தது. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். ரொம்ப வீடே ரொம்ப வாசனையாக இருந்தது. இப்போது நம்ம வந்து ஒரு ஸ்டிக் வச்சு, ஒரு குச்சி வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் கேக்கு நல்லா வெந்திருக்கான்னு. பாருங்கள், கேக்கு ரொம்ப நல்லா வெந்திருக்கு, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்தது நான் இன்னொரு செட்டு கேக்கும் நான் செய்திருந்தேன். இது வந்து நான் ஓடிஜியில் தான் பேக் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ஏர் ஃப்ரையர் இல்லைன்னா நீங்கள் ஓடிஜியில் செய் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் கடாயில் உப்பு போட்டு ஒரு ஸ்டாண்ட் ஒரு ஸ்டாண்டு வச்சு நீங்கள் அப்படி ஸ்டவ்லேயே கூட நீங்கள் இந்த கேக் செய்யலாம். நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் ஓடிஜியில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு நம்ம முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம பேக் பண்ணி எடுக்கலாம். எனக்கு முப்பது நிமிஷம் ஆச்சு. அவங்கவுங்க ஓடிஜியை பொறுத்து இருக்குது. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம தயிரும் சேர்த்துருக்கோம், முட்டையும் சேர்த்துருக்கோம், ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், நம்ம கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருந்தது. நீங்கள் ஒரு முறை செய்தீங்கன்னா அதை அடிக்கடி செய்வீங்க. நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ கட் பண்ணலாம். நீங்கள் கட் பண்ணும் போதே பார்க்கலாம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்படி ப்ரெஸ் பண்ணவே முடியல, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியானதும் கூட, பீட்டரே தேவையில்லை. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.